பெருமை பேசும் பாடல்களால் உந்தப்பட்டு கையில் அரிவாள் கத்தி ஏந்தியதால் தற்போது கொலை வழக்கில் சிக்கி கம்பி எண்ணி வருகிறார் தடகள வீரர் சுர்ஜித்.
ஒரு திடீர்னு பாரதி ராசா எல்லாம் தமிழ் மேல பற்று, தமிழர்கள் மேல பற்று, தமிழ் மேல பற்று, தமிழர்கள் மேல பற்று. இந்த பாரதி ராஜா அவன் பையன், அவருடைய பையனை முதல் படத்தில் நடிக்க வச்சார். தெரியுமில்ல உங்களுக்கு? என்ன பாட்டு போட்டார்? என்ன பாட்டு? திருப்பாச்சேத்தி, திருப்பாச்சேத்தி அருவாளை எடுத்துட்டு வாடா. அந்த அருவாளை யாருக்கு எதிரா? ஐயா, தமிழருடைய ஒற்றுமை பேசக்கூடிய நீ, தமிழர்களாக அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய நீ, நீ எப்படி அருவாள் எடுத்துட்டு வர சொல்றது? இன்னைக்கு தமிழ் பேசுறீங்க.
சுர்ஜித் தனது இன்ஸ்டாகிராமில் கையில் வீச்சரிவாளுடனும் கத்தியுடனும் வேட்டையாடும் கூட்டமடா என்று சினிமா பாட்டுக்கு ரீல்ஸ் பதிவிடும் போதே தட்டி வைத்திருந்தால் படுபாதக செயலை செய்ய சுர்ஜித் யோசித்திருப்பான் என்கிறார்கள் சரவணனுடன் பணியாற்றும் காவல்துறையினர்.
நாங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி சண்டியர்னு படம் வந்தப்ப எதிர்த்தோம். அதுல அருவாள் கலாச்சாரம் வருது, கொம்பன்னு வந்தப்ப எதிர்த்தோம். அப்பெல்லாம் இவனுக்கு வந்து ஐயோ படத்தையெல்லாம் எதிர்த்து விளம்பரம் தேடுறாருன்னு. இன்னைக்கு தெரியுதா அவன் கையில அருவாள் வச்சு இன்ஸ்டாகிராம்ல போட்டுட்டு இருக்கும்போது அதோட விளைவு தெரியுதா உனக்கு? உனக்கு இருபது வருஷத்துக்கு அப்புறம் தான்டா எங்களுக்கு புரிஞ்சது புரியும். நாங்க அன்னைக்கு சொல்லும் போதெல்லாம் புரியல இல்ல. அது அந்த அருவாளை வைக்கிற, இது அருவாளை வந்து பெருமை, அவன் ஜாதிக்கான அடையாளமா மாத்துற, அதுல இருந்து ரத்தம் சொட்ட விடுற, இது யாரோட ரத்தம்னு கேட்டோம்ல. இப்ப தெரியுது அது யாரோட ரத்தம்னு. யாரோட ரத்தம்னு தெரிஞ்சுதானே நாங்க அதை எதிர்த்து தெரிவிக்கிறோம். அன்னைக்கு உங்களுக்கு இது புரியல இல்ல.